சரி முதல்ல தூத்துக்குடிக்கு வந்ததில் பெருமகிழ்ச்சி தூத்துக்குடி நம்மை வரவே எங்களை வரவேற்பது மட்டுமல்லாமல் மரியாதைக்குரிய பாரத பிரதமரை வரவேற்க காத்திருக்கிறது இது வாழ்நாளில் மிக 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 பெரிய ஒரு சாதனையான தினம் நான் சின்ன வயதுல இருந்து இங்க ரயில் இணைப்புல இருந்து நமக்கு பிரச்சனை இருந்தது தான் இங்க வந்தே பாரத் ரயில் திருநெல்வேலிக்கு வரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்து நம்ம அதை வர வைத்தோம் இன்னைக்கு எல்லா விதத்திலும் இணைப்பை ஏற்படுத்துகின்ற அளவில் இந்த விமான நிலையத்துல ஆறு மணிக்கு மேல போக முடியல என்றதும் மற்ற ஊருக்கு இணைப்பு இல்லைன்றதும் நமக்கு ரொம்ப கவலையா இருந்தது வளர்ந்து வருகின்ற ஒரு ஊர் இது நமக்கு ஆக நான் போட்டி போடும்போது கூட சொன்னேன் எல்லா கனெக்டிவிட்டி இருக்கிற ஊரு நம்ம ஊர் அது ரயில் கனெக்டிவிட்டி கார் ரோட் கனெக்டிவிட்டி ஏர் கனெக்டிவிட்டி சி கனெக்டிவிட்டி சில இடங்கள்ல தான் இது கிடைக்கும் ஆனா இந்த விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்வது மட்டுமல்லாமல் இந்த பகுதிக்கு நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் நல திட்டங்களை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சமர்ப்பிக்க வருகிறார் என்பது நமக்கு மிக்க மகிழ்ச்சி ஆக டெல்லியில் இருந்து தென்கோடிக்கு இங்கே வருவது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி போன்றவர்கள் எல்லாம் இன்னைக்கு விண்ணில் இருந்து வாழ்த்தி கொண்டிருப்பார்கள் நாம் இந்தியாவில் செய்த கப்பலை நாம் உருவாக்கினோம் இன்னைக்கு ஆத்ம நிர்பர் பாரத் என்று இந்தியாவிலே உருக்கி உருவாக்கின்ற இராணுவ விமானங்களை கூட தயாரிக்கின்ற பாரத பிரதமர் தூத்துக்குடி மண்ணில் கால் வைக்கிறார் என்று நினைக்கும் நினைக்கும்போது பாரதியார் நமது வாவு சிதம்பரம் பிள்ளை இவர்கள் எல்லாமே விண்ணில் இருந்து மகிழ்ச்சியாக அதை ஆசீர்வாதிப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன் தமிழகத்தை பொறுத்த மட்டும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்க கங்கை கொண்ட சோழபுரம் போறாங்க அங்கேயும் நலத்திட்டங்களை சமர்ப்பிக்கிறாங்க ஆனா திமுக என்ன சொல்லுது வீடு வீடா போய் பாஜக நிதி கொடுக்கலன்னு நாங்க சொல்லுவோன்னு இப்ப வீடு வீடா போய் பாஜக நிதி கொடுக்குதுன்னு சொல்லுங்க தூத்துக்குடிக்கு இவ்வளவு நிதி கொடுத்துருக்கு

நாற்பத்தஞ்சு நாள்ல எப்படி செய்வாங்க நான் ஏற்கனவே கேள்வி எழுப்பியிருக்கேன் ஏற்கனவே பெட்டிக்குள்ள பல மனுக்குள் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது எந்த பெட்டிக்குள்ள போய் இந்த மருந்து தூங்க போகுது நமக்கு தெரியாது அதனாலதான் அன்னன்னைக்கு மக்களுக்கான திட்டங்களை அன்னன்னைக்கு தீர்வு கண்டிருந்தா இன்னைக்கு போய் நீங்க மக்களோடு ஸ்டாலின் போக முடியாது நான் கேட்கிறேன் மக்களோடு ஸ்டாலின்னா மக்கள் எங்க இருக்காங்க அரசாங்க மருத்துவமனையில் தான் இருக்காங்க காணொலியில மக்களை பாக்குறதோட நேரலையாக நேரலையாக மக்களை பார்த்திருக்கலாம்ல ஆக அரசாங்கம் தமிழக அரசாங்கம் முற்றிலுமாக மக்களை ஏமாற்றி வருகிறது ஆனா மத்தி மறுபடியும் மறுபடியும் மத்திய அரசு குறை சொல்லி கொண்டு இருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு கூட தலைநகர்களில் டயாலிசிஸ்க்காக பதி ஒரு லட்சத்தி நாற்பது பேர் பிரதமர் டயாலிசிஸ் திட்டத்தினால பலன் பெற்றிருக்கிறாங்க அதனால மோடிஜி அவர்கள் எந்த பாராபட்சம் இல்லாம தமிழகத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் ஆனா இன்னைக்கு மக்களை அப்பட்டமாக ஏமாற்றுவதுதான் உங்களோடு ஸ்டாலின் வீட்டிற்கு வீடு நாங்க வருகிறோம் இதுவரைக்கும் செய்யாத கடமை கடமை தவறியவர்கள் நீங்கள் இன்னும் நாற்பத்தி ஐந்து நாட்கள் உங்களால் செய்ய முடியாது அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் காண்பீர்கள் திட்டத்திற்கு நீங்கள் எனக்கு பன்னிரெண்டு கோடி ரூபாய் அங்க கங்கை அந்த சோழ கங்கைக்கு அவர் இன்னைக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார் பிரதமர் வருகிறார் என்ன பிறந்தோம் அந்த பகுதியே இன்னைக்கு அவர்களுக்கு வந்து ஒரு கவனத்தையே ஈர்க்கிறது அதனால இனிமே வந்து பெரிய பெரியார் புராணம்லாம் பாட முடியாது பெரிய புராணம் தான் பாட முடியும் தமிழ்நாட்டுல அதுதான் சரி ஏன்னா ஆன்மீக தமிழ் தான் இனிமே ஓங்கி இருக்க போகிறது அதோடு சேர்ந்து ஏன்னா கங்கை நீங்க தமிழ்நாட்டுக்காரங்க நாங்க நாங்க வேறு மொழியை நாங்க வேறு மொழிய பத்தி பேசினா உடனே நாங்க வந்து தமிழுக்கு எதிரானவர்கள்லாம் சொல்லுவோம் நீங்க சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் தமிழ் உலகத்தை வாழ வைத்தது உலகத்தை வெற்றி கொண்டது என்பதை தான் ராஜேந்திர சோழன் நம்மளுக்கு வலியுறுத்தி இருக்கிறார் கங்கை கொண்டு நமக்கு சிவனுக்கு இங்கே அபிஷேகம் செஞ்சார் கங்கை கங்கை கொண்டு ஓடுகின்ற பாராளுமன்றத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினராகவும் நம் பாரத பிரதமராகவும் இருக்கிற மோடி அவர்கள் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு அந்த கங்கை நீரை கொண்டு வருகிறார் இந்த தேச தான் முக்கியம் இந்த தேச ஒருமைப்பாடும் நேச ஒருமைப்பாடும் தான் முக்கியம் இன்னொன்னு சிஎம்மா இருக்கும் போது ஜல் மந்திர் அப்படின்னு சொன்னார் அதாவது நீர்நிலைகளை நீர் கோயில்கள் மோடிஜிக்கும் தமிழ்நாட்டுக்கும் அவ்வளவு பெரிய இணைப்பு இருக்கு நீங்க நாங்க தமிழுக்கு எதிரானவர்கள் சொன்னா இனிமேல் மக்கள் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன் இன்றைய தூத்துக்குடி அதற்கு சரித்திரத்தை எழுதட்டும் பெரிய புராணம் தான் இனிமேல் தமிழகத்தில் ஆன்மீக தமிழ் தான் இனிமேல் தமிழகத்தில் இனிமேல் தமிழகத்தில் என்ற சரித்திரத்தை இந்த தூத்துக்குடி எழுத போகிறது கங்கை கொண்ட சோழபுரம் அதை வரவேற்க காத்திருக்கிறது யாருக்குப்பா பாதுகாப்பு இருக்கு இன்னைக்கு வந்து ஒரு காவல்துறை அதிகாரி எனக்கு பாதுகாப்பு இல்லை எனக்கு வித பாதுகாப்பு இல்ல அவரை வந்து நடக்க வைக்கிறாங்க பாதுகாப்பே இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை யாருக்குதான் பாதுகாப்பு இருக்குது ஒரு காவல்துறை அதிகாரியே இவ்வளவு நேர்மையாக இருப்பதற்காக தமிழ்நாட்டில் யாரெல்லாம் குறிவைக்கப்படுகிறார்கள் என்றால் நேர்மையாக இருப்பவர்கள் குறிவைக்கப்படுவார்கள் கிட்னி திருட்ட கூட இவங்க உற்றுவாங்க ஆனா இந்த கக்கு திருட்ட கண்டுபிடிச்ச ஒரு சுந்தரேசன் போன்றவர்களை இவங்க தண்டிப்பாங்க அதனால ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு தமிழகம் இருக்கிறது என்பதுதான் அதை காப்பாற்றுவதற்கு தான் பிரதமர் வருகிறார் என்பது அப்பனா ஏன் நான் கேக்குறேன் இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்கிற சுகாதாரத்துறைக்கு ஏன் முதலமைச்சர் வந்து சிகிச்சை எடுத்துக்கலப்பா இந்தியாவிலேயே முதல் தரமா இருக்குல்ல அப்போ மக்கள் வேறு முதலமைச்சர் வேற உங்களோடு ஸ்டாலின் தானே உங்களோடு அங்க போய் உட்கார வேண்டியதானே ஆமா உலக தரம் வாய்ந்த இருக்குன்றீங்க அப்புறம் ஏன் சீஃப் மினிஸ்டர் அங்க போகல கேள்வி கேட்குறீங்க கேட்கலாம்ல இந்த கேள்விய அப்போ பொதுமக்களுக்கு ஒரு சிகிச்சை சீப்பில் ஸ்கோர் சிகிச்சை இருக்கக்கூடாதுல்ல ஒரு ஆமா அதைத்தான் சொல்லி இன்னைக்கு இன்னைக்கு இந்த செய்தித்தாள் வந்திருக்கு பனிரெண்டாயிரம் பேர் ஓபிக்கு வர்றாங்க ஆனா ரெண்டாயிரம் ரெண்டு எக்ஸ்ரே மிஷின் இருக்கு இன்னைக்கு செய்தி வந்திருக்குது பிறந்த குழந்தைய தரையில படுக்க வைக்கிறாங்க டாக்டர்ஸ் இல்ல அப்போ மருத்துவத்துறை என்ன மாதிரி இருக்குதுன்னா நீங்க உண்மையிலே சொல்ற மாதிரி உலகத்தரம் வாய்ந்ததாக இருந்ததுன்னா முதலமைச்சர் அங்க போய் சிகிச்சை எடுத்திருப்பாரா இல்லையா கேள்விதானே செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்